Makkal Weatherman வானிலை அறிக்கை. குறிப்பாக மக்கள் வெதர்மேன் வானிலை அறிக்கை புதிய பார்வையாளர்களாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும் என்பதை தெரிவித்துக்கொள்கிறேன். குறிப்பாக டிசம்பர் மாத வானிலை எப்படி இருக்கும் என்பதை முழுமையாக கேட்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மழை இருக்குமா இல்லை குளிர் மட்டும்தானா, இதற்கப்புறம் எந்த மாரியான அமைப்பு இருந்தால் மழை இருக்கும் என்பதை சொல்லிவிடுகிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் பெரிய அளவு எதிர்பார்க்கலாமா வேண்டாமாங்கிறது உங்கள் விருப்பத்தில் நான் விட்டு விடுகிறேன். குறிப்பாக சொல்லணுன்னா இப்போ வெப்பநிலையும் பெரிய அளவில் இல்லை. குறிப்பாக அதற்கு அடுத்தபடியாக சொல்லணுன்னா எம்ஜிஓ வர்றது இன்னும் டிலே ஆகுது. குறிப்பாக எம்ஜிஓவே ப டிசம்பர் பாஞ்சுக்கு மேலே வருது. அப்படி அதுவே வந்தாலும் இந்த குளிரின் தாக்கம் இன்னும் வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்குது. இன்றைக்கெலாம் பார்த்திங்கன்னா ஒரு கடுமையான பனிமூட்டத்துடன் சேர்ந்த குளிராக இருந்தது. வெளியில் போக முடியல, அந்த அளவுக்கு ஒரு குளிர் நீடித்து வருகிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை, இன்றே இப்படி இருக்குன்னா இன்னும் ஒரு வாரத்தில் குளிர் அதிகப்படி ஏற்றும். இதுக்கு இப்போ சப்போஸ் இதை தடுக்கிறதுக்கு என்ன அமைப்பு வேணும்னா, குறிப்பாக அரபிக்கடலில் ஒரு வலுவான காற்றழுத்த தாழ்வு நிலையோ இல்லை தாழ்வு பகுதியே வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அங்கே இமயமலை மற்றும் குஜராத், பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய குளிர்காற்றை கட்டுப்படுத்தி வைக்கும் அந்த காற்றழுத்த தாழ்வு நிலையோ அல்லது தாழ்வு பகுதியோ அப்படி இருக்கிறப்ப நம்மளுக்கு ஒற்றை குளிர் காற்று மட்டும் எங்கேருந்து வரும்னா, குறிப்பாக சொல்லணும்னா வெஸ்ட் பெங்கால்ஸ் அந்த லைன்லேருந்து வங்கக்கடல் வழியாக வரும். அப்படி வரப்போ நம்மளுக்கு வெப்ப காற்று எங்கேருந்து கிடைக்கும்னா பசிபிக் பெருங்கடல்லேருந்து வரணும். அப்படி பசிபிக் பெருங்கடல்லேருந்து வந்துச்சுன்னா நம்மளுக்கு அதிகப்படியான மழை இருக்கும். இந்த குளிர், அதாவது குளிரின் சதவீதம் குறைஞ்சிருக்கும். வெப்ப காற்று குவிதல் அதிகமாக இருந்துச்சுன்னா க அதிகப்படியான மழை இருக்கும். ஏரி குளங்களுக்கு சொன்னோம்ல, அது நிரம்பக்கூடும். அப்படி இல்லையா இப்போ என்ன நடக்குதுன்னா ரெண்டு சைடும் இருந்து எந்த ஒரு பெரிய அளவுக்கு சுழற்சி இல்லை. அதாவது வங்கக்கடல்லையும் சரி அரபிக்கடல்லையும் சரி. அதனால் அதோட கடைசி முனை எதாக இருக்குன்னா தமிழ்நாடு இருக்குது. ரெண்டு, அதாவது அரபிக்கடல்ல இருந்தும் வரக்கூடிய காற்று சந்திப்பு எங்கே வந்து நடைபெறுதுன்னா தமிழ்நாட்டில் வந்து நடைபெறுது. வங்கக்கடல்லேருந்து வர்ற கு குளிர் காற்றும் எங்கே நடைபெறுதுன்னா தமிழ்நாட்டில் நடைபெறுது. இதன் காரணமாக தான் குளிர் அதிகப்படியாக இருக்கிறது. குளிர் நீங்க வேணும்னா படிப்படியாக சு அதாவது வெயிலின் தாக்கம் அதிக அளவு தேவைப்படுகிறது. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் நல்லா வெயில் அடிக்குது, அதுக்கப்புறம் மேகமூட்டமாக ஆயிடுது. அதை குளிர்விக்க ஒரு மிதமான மழையை பேஞ்சு விட்டுருது. இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் கடந்த மூன்று நாட்களாக கனமழை ஒரு சில இடங்களில் மட்டும்தான் பெய்து வருகிறது. மற்றபடி எல்லா இடத்துலையும் மிதமான மழை, சாரல், தூறல் இந்த ஒரு நிலைமையே நீடித்து வருகிறது என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக என்ன மாற்றங்கள் வேணும்னா, குறிப்பாக ஒரு வலுவான காற்று சுழற்சி அமையணும். குறிப்பாக அரபிக்கடலில் ஒரு வலுவான காற்று சுழற்சி அந்த இது கட்டுப்படுத்தி வைக்கணும். குறிப்பாக குளிர் காற்றை ஃபுல்லும் அது தன்வசப்படுத்தி அதை கட்டுப்படுத்தி வைக்கணும். அப்படி இருக்கிறப்ப நம்ம இருந்துட்டு குளிர்லேருந்து ஓரளவு குறையும், படிப்படியாக குறைஞ்சிருக்கும். அப்படி குறையிறப்ப வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு இருக்கணும். ஒரு காற்று சுழற்சியோ இல்லை காற்றழுத்த தாழ்வு பகுதியோ, இதெல்லாம் டிசம்பர் பதினெட்டுக்கு மேலே தான் இது நடக்கும். சப்போஸ் இப்போதைக்கு பெரிய அளவு மழை இருக்காது, ஒரு மிதமான மழை, கடலோரத்தில் கனமழை இருக்கும். டிசம்பர் பாஞ்சுக்கு மேலே வேணால் மழைப்பொழிவு அந்த நாட்களில் எப்படி இருக்கும்னு இன்னொரு அறிக்கையை சொல்கிறேன். இப்போ வரைக்கும் டிசம்பரில் இயல்பான மழை அளவு கிடைச்சிரும். இயல்பான இப்போ நாற்பது சென்டிமீட்டர் கிடைச்சிருச்சு தமிழ்நாட்டுக்கு. மொத்த சராசரி நா நாற்பது சென்டிமீட்டர் கிடைத்து விட்டது. இன்னும் மொத்த ஒட்டுமொத்த சராசரி வந்து நாற்பத்தி நாலு, இன்னும் நாலு சென்டிமீட்டர் நாலு சென்டிமீட்டர் கிடைச்சிரும் கண்டிப்பாக. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்போ இருக்கிற நிலைமைக்கு உள் மாவட்டத்தில் குறிப்பாக திருச்சி, பெரம்பலூர், சேலம், கரூர், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்களில் மட்டும் மைனஸில் இருக்குது. அதேபோல் செங்கல்பட்டு மாவட்டத்துலேயும் மைனஸில் இருக்குது மழைப்பொழிவானது. இது கூடுதலாக அமைக்கணும்னா நான் சொன்ன மாரி ரெண்டு சைடில் இருந்தும் ஒரு சுழற்சியானது இருக்கணும். அது இருக்கிற பட்சத்தில் உள் மாவட்டங்களில் வெப்பம் உயர்ந்தது, வெப்பசலன மழையாவது கிடைக்கும். அப்படியும் இல்லையா சுழற்சி இருந்துக்கிட்டு, அதாவது கிழக்கு திசை காற்று முள்ளும் தமிழ்நாடு ஊடுருவணும். குறிப்பாக எப்படின்னா இதோட சண்டை போடணும், குளிரோட சண்டை போட்டு நம்மளுக்கு எந்த மாதிரியான மழைப்பொழிவு அமைப்புங்கிறது எதிர்பார்க்கலாம். அப்படி இருக்கிறப்போ ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். ஓரளவு, அதாவது முழு ஏரி நிரம்பலனாலும் ஒரு அரை ஏரியாவது நிரம்புற அளவுக்கு மழைப்பொழிவானது கிடைக்கும். அது இல்லைன்னா வெறும் போல் இந்த பனி, இந்த குளிர் இதே நீடித்து கொண்டு இருக்கும். இந்த வருஷத்தோட அடுத்த வருஷம் பெட்டராக ஆகும் மழைப்பொழிவில். ஆனால் இந்த வருஷம் வந்துட்டு இன்னும் மைனஸில் கொண்டு போய் முடியல. இந்த குறிப்பிட்ட ஒரு ஏழு மாவட்டத்தில் மட்டும்தான் மைனஸில் இருக்குது. மற்றபடி தமிழ்நாட்டில் சராசரி சராசரி ஒட்டிய இது இருக்குது, சராசரி சற்று கூடுதலாக இருக்குது. இப்படி மழைப்பொழிவு அமைந்திருக்கு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த நிகழ்வு வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வந்துட்டு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அது வந்து தமிழ்நாட்டுக்கு, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் பெரிய அளவில் மழைப்பொழிவு கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்காது. கடலோரத்தில் கனமழை முதல் அதீத கனமழை இருக்கலாம். அதில் மிஞ்சி மிஞ்சி போய் அதாவது உள் மாவட்டத்தில் ஒரு கனமழையோ மிக கனமழையோ கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா பெரிய அளவில் நம்ம இருந்துட்டு இதுக்கப்புறம் சொல்லியும் மழைப்பொழிவு கிடைக்குமாங்கிறது சந்தேகம்தான். ஆனால் இருக்கும், மழைப்பொழிவு சுத்தமாகலாம் இல்லாமலாம் இருக்காது. அந்த ஏரி குளங்கள் நிரம்புறது மட்டும் கொஞ்சம் இருந்துட்டு கால் ஏரி அரை ஏரியாக இருக்கும். முழு ஏரி நிரம்புறதுக்கு இனிமேல் வாய்ப்பில்லை. அந்த அளவுக்கு மழைப்பொழிவு வேணும்னா நம்மளுக்கு மாற்றங்கள் வேண்டும் என்பதையும் கடலோர மாவட்டங்களில் ப்ளஸ்ஸு மறுபடியும் ப்ளஸ் ஆக்கி விட்டுரும். உள் மாவட்டங்களில் ஆவரேஜுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிடும். சேலம், கரூர் மேற்கு மாவட்டம் ஃபுல்லும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். குறிப்பாக இந்த நிகழ்வு முதல்ல உருவாகட்டும், உருவாகணும் ப பற்றி பேசலாம் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.